கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy Good News TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்கள் பானவர்களே, இந்த உயிர்மீழ்ச்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கவும் தாங்கு தாங்கவும் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் யோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இப்படி நாம் பார்க்கிறோம். யோபுவின் சரித்திரம் எல்லாருக்கும் தெரிந்தது தான். வசதியோடு வாழ்ந்திருக்கிற காலத்தில் ஒரே நாளிலே தன்னுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் எல்லாரும் அவங்க அவங்க இல்லங்களிலே அவங்க சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் எல்லா பிள்ளைகளையும் வீடு வாசல்கள், தோட்டம் துறவுகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழந்தான். இழந்த இழந்தும் கர்த்தரிடத்தில் அந்த மெய்யான விசுவாசத்தில் அவர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்போதும் சாத்தான் விடலை, அவனை சோதித்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் பெர்மிஷன் கேட்டு தான் மாறாரு சாத்தான். வந்து ஆனால் ஆண்டவருக்கும் அந்த யோபுக்கு மேலே பெரிய விசுவாசம். என்ன வந்தாலும் இந்த யோபு மறுதலிக்க மாட்டான் என்று நிச்சயமாக அவன் நம்பியிருந்தார். ஆகையினால தான் ரெண்டாவது விசை கேட்கும்போது கூட, சரி அவனுடைய பிராணனை மட்டும் நீ தொட முடியாது, ஆனால் என்ன வேணாலும் செய். சரீரத்தில் பெரிய பெரிய கொப்பளங்கள் வருகிறது. இப்போ சொந்த மனைவியும் கூட என்ன செய்கிறா, பரியாசம் பண்ணுற அளவுக்கு, வெறுக்கிற அளவுக்கு வந்து வந்து விட்டாள். அந்த ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, இன்னும் உம்முடைய உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று அதை யோபுடைய மனைவி சொன்னது நிமித்தமாகத்தான் அவர் சொல்கிறாரு, கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையையும் அனுபவிக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் அந்த யோபுடைய உத்தமத்தை பாருங்க. கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் மனைவியுடைய தூஷண வார்த்தை, நண்பர்களும் இதற்கு பின்னால் வந்து பல கேள்விகளை கேட்டு அவங்க அவரை மனமடிவாக்குறதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த மனைவி மூலமாய் வந்த வார்த்தைகளிலே தைரியமாக அவர் நிற்க ஆரம்பித்து விட்டார். ஆமாம் அன்பானவர்களே, கர்த்தர் தமக்கு சித்தமானதை செய்வார். அவ்வளோதான், வேற நம்ம அதில் எதுவுமே சொல்ல முடியாது. தாவீது ராஜா என்ன சொல்கிறாருன்னா, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தஞ்சில், கர்த்தாவே உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன் என்று சொல்கிறார். உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர். இந்த யோபுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், நான் புடமிட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். அது அவருடைய விசுவாசம். நான் இப்போது பொன்னாக விளங்கப் போகிறேன். அவர் என்னை சோதித்த பின்பு, நன்றாக சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். இந்த விசுவாசம் நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் ஆண்டவர் நம்ம அப்படிதான் சொல்ல முடியும். இன்னொரு இடத்துல தாவீது சொல்வார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆமாம் பானுப்பிள்ளை, இன்றைக்கு அந்த உபத்திரவம் தான் நம்மளை என்ன செய்கிறது, ஒரு பொறுமைக்குள்ளாக வழி நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் வருகிறதை பார்த்து நாம் சோர்ந்து போனோம் என்றால் நம்ம வந்து அந்த நித்தியத்துக்குள்ளால கடந்து போகவே முடியாது. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை என்ன செய்வாரா? கடைசியில் அவர் நிலை நிறுத்துவார். கொஞ்ச காலம் பாடணும். உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் பாடுகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த பாடுபடுகிற நேரத்தில் நம்ம வந்து விசுவாசத்தை வர்த்திக்க வைத்து கொள்ள வேண்டும். அந்த அந்த கடினமான சூழ்நிலையில் நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். அவர் என்னை புடமிட்ட பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று தாவீது சொன்னது போல நாமும் கூட கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டில் சொல்லப்படுகிறது, அற்ப காலம் கொண்ட கோபத்தினால் என் முகத்தை இமை பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனால் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். இமை பொழுது நான் உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உன்னை உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இறங்குவேன். ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிற தேவன். யாருமே கேட்டுட்ருக்கிற நீங்கள் யாரும் சோர்ந்து போகவே வேண்டாம்.
அவர் இரக்கம் பாராட்டுகிற தேவன். அவர் நம்மை நம்மை கடாட்சிக்கிற தேவன். இன்னும் வேதம் சொல்லுகிறது, இந்த தேவன் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. மரண பரியந்தமும் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில் ஓடி ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் கர்த்தரும் என்ன செய்கிறார்? விரும்புகிறார் விரும்புகிறார். ஆகையினால கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளும்போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஏன் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது? எபிரேயர் பன்னிரெண்டு ஆறில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை என்ன செய்கிறாரா? கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். ஒருவேளை அந்த சிட்சை இல்லைன்னா வழி தவறி வேறு பாதையில் போய் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துருக்க மாட்டோம், வழியில் அழிஞ்சு போயிருப்போம் இல்லையா? எபிரேயர் ஐந்து எட்டில் சொல்லப்படுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஒரு அந்தகார சூழ்நிலையில் இருந்து நம்மை ஒளியிடத்தில் அழைத்து வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் அழைத்து வந்திருக்கிறார். நம்ம வந்திருக்கிறோம், அவரை சார்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சூழ்நிலையில் அந்தகாரத்திலிருந்து ஒளியிடத்தில் அழைத்து வந்தவர் அவர்தான். ஆகையினால நாம் ஒளியின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கு. அவரை அவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கு. பலவிதமான கடினமான க பாதைகளை கடந்து போக வேண்டியது வந்தாலும் அவர் நம்மை கரம் பிடித்து அவர் நடத்துவார். அதிசயமாக அவர் நடத்தக்கூடிய வல்லமையுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகையினால அன்பானவர்களே, நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஒன்று பேதுரு நாலு மூன்று சொல்லுகிறது, சென்ற வாழ்நாள் காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். ஆண்டவரை அறியாத காலத்தில் நம்ம எப்படியெல்லாமோ நம்ம வாழ்ந்தது உண்மைதான், தவறான பாதையில் போனது உண்மைதான். ஆனால் இப்போதும் அவருடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. நம்மை ரட்சிப்பதற்கும் நித்திய ஜீவனுக்குள்ளே அழைத்து செல்வதற்குமாக அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஆகையினால நாம் அவருடைய எல்லா வார்த்தைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து ஆண்டவரை சார்ந்திருந்தோம் என்றால் அவர் கைவிடவே மாட்டார். கைவிடாத தேவன், அதிசயமாய் அவர் நம்மை வழி நடத்துகிற தேவன், அவர் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்த தேவன். இன்னும் கடைசியாக நாம் பார்க்கும்போது ஒன்று பேதுரு நாலு பதிமூன்று, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுகிறார். இவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை அவர் நமக்கு வைத்து வைத்திருக்காரே, நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் மகிமையில வெளிப்படும் போது, அவர் மகிமையில வெளிப்படும் போது நம்ம என்ன செய்ய போகிறோம்? களிகூர்ந்து மகிழ போகிறோம். களிகூர்ந்து மகிழும்படியான ஒரு ஒரு பாக்கியத்தை அந்த நித்திய ஜீவனிலே அவர் நமக்கு வைத்து வைத்திருக்கிறார். ஆகினால இப்போது நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிற பாடுகள், வேதனைகள், கஷ்டங்களில் நம்ம சோர்ந்து போகாமல் ஆண்டவரை சார்ந்து ஜீவிக்கும் போது அவர் எல்லா விதத்திலும் நம்மை தாங்கி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாங்கள் முதல் முறை நான் பிப்பல்வாடா கிராமத்தில் நான் போகும்போது ஒரு இருபத்தொரு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போனோம். கடினமான பாதை தான். வழியில் காட்டாறு வந்தது, ஆற்றை தாண்டணும். எங்களை அழை அழைத்து செல்ல வந்த அந்த மூன்று சகோதரர்கள், குக்குணா மக்களை சேர்ந்தவர்கள், மூன்று பெரிய தேக்கு மர கட்டைகளை ஒன்றோடொன்று கட்டி அதுக்கு மேலே ஒரு தகரப்பட்டியை போட்டு அதுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து போக அவங்க துடுப்பு வச்சு அந்த தண்ணீரை மாற்ற முன்னால் ஒரு ஆள் நீச்சல் அடிக்க அடிக்க இதை இழுத்து செல்ல, பின்னொரு ஆள் பின்னால் ஒரு ஆள் இழுத்து கொண்டு போக, இப்படியாக அதை அந்த அந்த ஆற்றை நாங்கள் கடத்த கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்தில் நான் யோசித்தேன், ஒரு வாலிபமாக இருக்கிற நேரத்தில் ஆறுகளை நான் ஆறுகளை நீ கடக்கும்போது, தண்ணீரை நீ கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார். அந்த ஏசாயாவில் அந்த புஸ்தகத்தை அதை வாசி நினைப்பேன். தண்ணீர் போன்ற கவலை இல்லையா, ஆறுகளை கடப்பது போன்ற கஷ்டங்கள் அப்போ கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கார். நான் அப்படி தான் அதை யோசித்தேன். அதுவும் உண்மைதான். ஆறு போன்ற கஷ்டங்கள் அடங்கிய துன்பங்கள் அது உண்மையான ஒரு வார்த்தை. அதே போல் அந்த உண்மையான ஆற்றை தாண்டுவதற்கும் தேவன் என்ன செய்தார்? கிருபை செய்தார். ஏதோ ஆற்றை போன்ற வெள்ளம், தண்ணீர் அடித்து வருவதை போன்ற கஷ்டங்கள் மட்டும்தான் கிடையாது. உண்மையான ஆற்றையும் உண்மையான தண்ணீரையும் மிக அகலமான அந்த ஆற்றை தாண்டி செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. அன்பானவர்களே, அதே போல் நம்ம வாழ்க்கையில் என்ன ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் உதவி செய்வார் என்ற விசுவாசத்தோடு நாம் கடந்து செல்லும்போது ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய கரங்களையும் பிடித்து அவர் நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் போதுமானவராயிரும், நீர் வழி நடத்தும். ஆண்டவரே, உம்முடைய உம்முடைய கிருபைகளுக்காக உமது தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, எந்த சூழ்நிலையிலையும் தேவ ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே சோர்ந்து போகாதபடிக்கு விசுவாசத்தில் உறுதியாக இருக்க கிருபை செய்யும். யோபு சொன்னது போல கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையும் அனுபவிக்க வேண்டாமோ என்று சொன்னது போல கர்த்தாவே, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டுடைய பரிசுத்த கரம் கூட இருந்து வழி நடத்த நாங்கள் காத்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீரே பொறுப்படுத்திக்கொள்ளும். எல்லா துதி கன மகிமை யாவும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.